போன வீடியோவில் கோயிலுக்கு போகிற வழியில் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் நடந்துச்சு சொன்னேன்னா, அது என்னென்னா, நாங்கள் நடந்து வரப்போ ரெண்டு பேரும் வண்டியை வந்து டக்குன்னு நிப்பாட்டினாங்க. அதில் ஒருத்தவங்க குழந்தைய வச்சுருந்தாங்க, ஒருத்தவங்க கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ண மாதிரி தான் இருந்தாங்க. அந்த குழந்தை வச்சுருக்கவர் டக்குன்னு இறங்கி அவரை பட்டார் பட்டான்னு அடித்து கீழே தள்ளி விட்டுட்டாரு. அது எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிருந்துச்சு. அது என்ன தான் தப்பு பண்ணியிருந்தாலும் பட்டார் பட்டார்னு அடிக்கிறது என்னது? அதை பார்த்ததுலேருந்து மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்தோடனே என் ஹஸ்பண்ட்டு சொன்னேன், அவர் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க அதான் அடிச்சிட்டாங்க அப்படின்னாங்க. யார் தப்பே பண்ணியிருந்தாலும் அடிக்கிற உரிமைன்றது யாருக்குமே கிடையாது. பார்க்கும்போது மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதான் உங்கள் கூடயும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி காலையில் சாப்பாட்டுக்கு வந்து அத்தை தோசையும் பூண்டு சட்னியும் இருந்துச்சா, சாப்பிட்டுட்டு அத்தை ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க. அப்படியே டிவியில் வந்து நம்மளோட வீடியோலாம் போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். யாருமே இருந்தால் பார்க்க மாட்டேன். அப்படியே இன்றைக்கி வீட்டுக்கு கப்பறையெல்லாம் வந்துச்சா, போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போட்டெல்லாம் வச்சுட்டு அத்தைக்கு காயெல்லாம் வெட்டி கொடுத்துட்டு உட்காந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.